ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ எதை தெரியுமா பார்க்க போறோம்? வெங்காயம் பஜ்ஜி சாப்பிட்ருமா? வாங்க வீடியோக்குள்ள. பஜ்ஜி, வெங்காயம் பஜ்ஜி. ஜிகு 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 ஜிகு. சாப்பிட்ருவாங்க. இது நானே சுட்டது. பாப்போமா டேஸ்ட் எடுக்குதுன்னு. வெங்காயம் இருக்குது பாருங்க, நல்லா வெந்து இருக்குது. சரி, லைட் ஆஃப் பண்ணு. நல்லா வெந்து இருக்குது. லைட் போடு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குதுங்க. பாருங்கள், இத்தனைக்கும் சோடா மாவெல்லாம் எதுவும் போடல. நல்லா எப்படி வந்துக்குது பாருங்க. நல்லா வெந்திருக்குது. நல்லா அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குதுங்க. இதுல என்னன்னா மிளகாத்தூள், இது கரம் மசாலா, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தூவி உப்பு அதம்மா போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களே வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம உடலுக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுற ரீஃபண்ட் ஆயிலோ இல்லை கலக்கா எண்ணெய் யூஸ் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கடையிலலாம் பார்த்தீங்கன்னா பாம் ஆயில் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதால உடலுக்கு கெடுதல். அதனால் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், நல்லா இருக்குது, நல்லா வெந்திருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டாச்சு. நல்லா அருமையாக இருந்துச்சு. நல்லா டேஸ்டெல்லாம் பக்காவாக இருந்துச்சு. நல்லா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ், ஒரு நல்லா ஒரு டைம் பாஸ் மாதிரி நல்லா ஒரு டிஷ்ஷு, நல்லா ஒரு டிஷ்ஷு நல்லா சாப்பிட முடிஞ்சிச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. வெங்காயம் சாப்பிட்டா மேக்ஸ்லாம் நல்லா போடுன்னு சொன்னாங்க. மேக்ஸ் நல்லா போடலாம், கணக்கு சூப்பராக போடலாம். அதனால் வந்து அதுக்குன்ட்டு பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜியே சாப்பிடாதீங்க. எல்லா இதுலேயும் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். முட்டை சாப்பிடும்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். உப்புமா செய்யும் போது நிறைய வெங்காயம் போட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு என்ன, சாம்பாரில் கூட சேர்க்கலாம். சாம்பாரில் என்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் போடுவாங்க. எல்லாத்துலையும் வெங்காயம் சேர்த்து சாப்பிடுங்க, உடலுக்கு ரொம்ப நல்லது. நல்லா கணக்கு நல்லா போடலாம், ஞாபக சக்தி இருக்கும். அதனால் வந்து வெங்காயம் சாப்பிடுங்க. பச்சை வெங்காயம் கூட சாப்பிடுவாங்க சிலர். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் அந்ததம் கஞ்சி, வெங்காயம் கஞ்சின்னு சாப்பிடுவாங்க. அதெல்லாம் சாம அட, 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 அட. மகிமே மகிமேங்க. அது மாதிரி வருமா? பழைய பழைய சோறு தான். ஓகேங்களா? அதனால இப்போ டிஷ்ஷு இப்போ வந்து புதுசாக வந்துக்கிறதுனால பஜ்ஜி இதுலையாவது போட்டு சாப்பிட்டா கொஞ்சம் டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்கன்ட்டு இதில் வந்து வெங்காயம் போட்டு சாப்பிடுங்க. வெங்காயம் எடுத்து கொஞ்சமாக வெங்காயம் இது மாவு போட்டு எண்ணெயில் போட்டு சாப்பிடுங்க. நல்லா எண்ணெயில் பொரிங்க. நல்லா உடலுக்கு வந்து தீங்கு இல்லாத பார்த்துங்க. நம் உடல் நம்ம தான் காப்பாற்றணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா ஜாலியாக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். நல்லா பஜ்ஜி கிஜ்ஜி என்னடா சாப்பிட்டேன், வீட்டில் என்ன டீ பஜ்ஜியா அப்படின்னு அது மாதிரி பஜ்ஜி. ஓகே, பஜ்ஜி போட்டு சோக்குல தான், சோக்குல தான். பாருங்க, மழை பெய்து கொண்டிருக்கிறது. மழை பெய்து போதே நம்ம வந்து வீடியோ போட்டோம். ஏன் என்றால் வேற எங்கேயும் இடம் இல்லை. Okay friend, bye. <laughs>